அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் acupuncture டாக்டர் சுமதி. எல்லா புகழும் இறைவனுக்கே. முட்டி வலினா என்ன, அதுக்கான தீர்வு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முட்டி வலி அப்படின்னாலே ரொம்ப வயதானவங்களுக்கு வர வியாதியா இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் கொஞ்சம் நடந்தாலோ இல்லை படிக்கட்டு ஏறினாலோ முட்டி ரொம்பவே வலிக்குதுன்னு சொல்றாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வலி, மூட்டு வலி எல்லாமே எதனால வருது? முட்டி வலி வர முக்கிய காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி, உடல்ல கால்சியம் அளவு குறைவா இருக்கு அப்படின்னா நிச்சயமா மூட்டுக்கு மூட்டுக்கு வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாம கால்சியம் அதிகமா இருந்தாலும் பிரச்சனை தான், குறைவாக இருந்தாலும் பிரச்சனை தான். அதிகமா இருந்தா எக்ஸ்ட்ரா போன்ஸ் வளரும்னு சொல்லுவாங்க, அதாவது எலும்புகள் வளர்ச்சி அடையும். இல்லவே இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி நெட்டு உடையிற மாதிரி சவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும், முட்டியிலேருந்து கையிலேருந்து நம்ம நெட்டு உடைக்கிற மாதிரியே. அப்படி இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால உடலுக்கு தேவையான கால்சியம் தரணும். அது மட்டும் இல்லாம சில பேர் யூரினை, அதாவது சிறுநீர் கழிப்பதை அடக்குவாங்க. இதனால சிறுநீர் மூலியமா வெளிவர அமிலங்களும் உப்புக்களும் உடல்ல அப்படியே பேக்ஃபயர் ஆகி மூட்டுக்கல்ல வலி ஏற்படுறதற்கு ரொம்ப முக்கிய காரணமா இருக்கு. அப்புறம் முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட், அதாவது உடல் எடை அதிகரிப்பதனாலும் முட்டி வலி கண்டிப்பா வரும். நேரத்துக்கு தூங்காம ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். முட்டி வலி வந்துருச்சு, அப்ப அதுக்கான தீர்வுகள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிடணும். அடிக்கடி கால்சியம் நிறைந்த உணவுகளையும் எடுத்துக்கணும். முட்டிக்கு கடுகு எண்ணெய் போட்டு நல்லா மசாஜ் கொடுக்கணும். முடக்கத்தான் கீரை, பிரண்டை, வாத நாராயணன் கீரை இது எல்லாத்தையுமே நிச்சயமா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சேர்த்துக்கணும். வெந்தய கீரையெல்லாம் சேர்த்துக்கும் பொழுது முட்டிக்கு நல்ல வழவழப்பு தன்மையை அந்த எலும்புகளுக்கு கொடுக்கும். லூப்ரிகன்ட் குறையாம இருந்தாலே எலும்புகள் உறுதியாகவும் வலி இல்லாமையும் இருக்கும். வெண்டைக்காயையும் உணவுல அதிகமா எடுத்துக்கலாம். மூட்டுக்கு மூட்டு வலி ஏற்படுதுன்னா ஆர்த்ரைட்டிஸாவும் இருக்கலாம், செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல மூட்டுல வலி அதிகமா இருக்கு அப்படின்னா கொஞ்சோண்டு இஞ்சி சாறு, மஞ்சள், அப்புறம் தண்ணி கலந்து பசை போல ஆக்கி வலி இருக்க இடத்துல நல்லா தடவிக்கலாம். வலி கொஞ்சம் நிவாரணமா இருக்கும். முட்டி வலிக்கு பல்வேறுபட்ட மருத்துவ முறைகள் மூலியமா நம்ம சரி பண்ணிக்க முடியும். எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னா அக்குபங்சர்ல ஒரு நல்ல தீர்வை காணலாம். அதே போல முட்டி வலி அதிகமா இருந்தா ஐஸ் கட்டி ஒத்தனங்கள் கொடுக்கறதுனாலையும் அந்த வலியிலிருந்து குறையும். அதே மாதிரி வீக்கங்கள் இருந்தாலும் சரியாகும். உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்வது மூலியமாவும் நம்ம முட்டி வலிக்கு நல்ல தீர்வை காண முடியும். நிச்சயமா இந்த தகவல்கள் ரொம்பவும் பயனுள்ள தகவல்களாக உங்களுக்கு அமைந்திருக்கும். நன்றி. அனைத்து உயிரும் இன்புற்று இருக்க வாழ்க வளமுடன்.